வாணியம்பாடியில் அதிமுகவினர் மத்தியில் பேசிய அக்கட்சி துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி, அதிமுக மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி என்று திமுக வதந்தியை பரப்புவதாகவும் திமுகவுக்கு பயம் வந்துவிட்டதாகவும் குறிப்பிட்டார்.
திமுக தலைவர் ஸ்டாலின் என்ன நினைக்கிறாரு? எப்படியாவது நாம பிஜேபியோட கூட்டு வச்சுக்கணும். பிஜேபியோட கூட்டு வச்சுக்கினா இந்த மைனாரிட்டி சமூகம், இஸ்லாமிய சமூகம், கிறிஸ்துவ சமூகம் நம்ம ஓட்டு போட்டுருவாங்க. ஆக அந்த இஸ்லாமிய சமூகம் கிறிஸ்துவ சமூகமும் அவங்க கிட்ட அதிருப்தியில் இருக்காங்கன்னு அவர் ஒத்துக்கிறார். அந்த அதிருப்தியில் இருக்கிறவங்க வேற வழி இல்லாத எப்ப ஓட்டு போடுவாங்க? பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டு வந்துருச்சுன்னா உறுதியா நமக்கு போடுவாங்க. வேற எங்க போறதுக்கு வழி இல்லை. பயம் வந்தனால தான் உணர ஆரம்பிக்கிறார்.
தமிழகத்தில் தீவிரவாத செயல்களை தடுக்க தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் ஷோபா கரந்த்லஜே வலியுறுத்தியுள்ளார். திருச்சி மாவட்டம் திருச்செந்துறை கிராமத்தில் நிலம் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக மத்திய இணையமைச்சர் ஷோபா கரந்த்லஜே கலந்து கொண்டு பேசினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், இந்தியாவில் மூன்று புள்ளி நான்கு லட்சம் ஏக்கர் நிலங்களுக்கு வக்பு வாரியம் உரிமை கோரும் நிலையில் இந்து கோயில்களின் சொத்துகளுக்கும் உரிமை கோருவதை ஏற்க முடியாது என்றார். திருச்செந்துறை கோயிலுக்கு வக்பு வாரிய உரிமை கோயில் உள்ள நிலையில் இந்த கோயில் ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் ராஜராஜ சோழனின் தாத்தா பராந்தக சோழனால் கட்டப்பட்டது என்றும் அவர் கூறினார். தமிழகத்தில் தீவிரவாத செயல்களை தடுக்க தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.